வணக்கம் நேயர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போறது integrated farming system, ஒருங்கிணைந்த பண்ணையம்ங்க. அதாவது வெவ்வேறு விவசாய செயல்பாடுகள் எல்லாமே ஒரே இடத்துல ஒரே ஃபார்ம்ல பண்ணக்கூடிய ஒரு செயல்பாடு தான் இது. அதாவது இந்த பதிவில் நாம பார்க்கக்கூடியது அந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தோட செயல்பாடுகளும் அதனோட நன்மைகளை பற்றி நம்ம ஒரு தொகுப்பா டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து கண்டினியூவா நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. integrated farming சிஸ்டத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னா கூட்டு பண்ணையம். அதாவது நம்ம விவசாய உற்பத்தி, அதாவது இந்த பயிர் உற்பத்தி, கால்நடை பராமரிப்பு, தேநீர் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, இது போல இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட கல்ச்சர். ஒவ்வொன்றும் வந்து தனித்தனியாக நம்ம பண்ணுவோம். ப்ராக்டிசஸ் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி விவசாயிகள் பண்ணுவாங்க. ஆனா இது எல்லாம் ஒன்று இணைந்து ஒரே இடத்துல பண்ணக்கூடிய நிகழ்வு. அதான் அதுதான் வந்து integrated farming system. அதாவது நம்ம எப்படின்னா ஒரு விஷயத்துல வந்து எக்கனாமிக்கலா அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் இல்லாத இருக்குது அப்படின்னா கூட அது இன்னொன்று வந்து பேலன்ஸ் பண்ணிக்கும். அதாவது இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா குறிப்பு, அதாவது நம்ம கோழி வளர்ப்பு இருக்குங்க. கோழி வந்து ஒரு சம்டைம் வந்து நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் அதிகமா இல்லை, அதாவது எக்கனாமிக்கலா அதிகமா வந்து அந்த கோழி இறைச்சி வந்து போகலை, அந்த டிமாண்ட் இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் அதனோட வேஸ்ட் எதை சொல்றோம் அப்படின்னா நம்ம கோழியோட அந்த பீக்கல் மேட்டர் பார்த்தீங்க அப்படின்னா அது எருவா பயன்படுத்தி அது பயிருக்காவது பயன்படுது அப்படின்றது. அதாவது நம்ம இங்க இந்த முக்கியமான ஒரு பயன் என்னன்னா, அதாவது இயற்கை முறை விவசாயத்துல செயற்கை ரசாயன பொருட்கள், ரசாயன பூச்சிக்கொல்லி, ரசாயன வந்து மருந்துகள் பார்த்தீங்கன்னா பயிருக்கு தெளிக்காம நம்ம இயற்கையான முறையில பக்குவப்பட்டு பண்ணக்கூடிய பண்ணையம் தாங்க இந்த கூட்டு பண்ணையம், அதாவது இந்த integrated farming சிஸ்டங்க. அடுத்ததா இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இன்வால்வ் ஆகி வருது அப்படின்னா இதுல கோழி வளர்ப்பு, அடுத்தது பார்த்தீங்கன்னா பயிர் சாகுபடி, மீன் வளம், அடுத்தது இது தேநீர் வள வளர்ப்பு, மண்புலம் உரம் வந்து உருவாக்குறது, இதெல்லாமே. இப்போ இதுல ஒண்ணு ஒண்ணு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பயிர் உற்பத்தி நம்ம எதனால பண்றோம்னா பல்வேறு வகையான பயிர்கள் பயிரிடுதல், நில வளத்தை பாதுகாக்கவும் அதனால வந்து வருமானத்தை அதிகரிக்கவும் நம்ம பண்றோம் பயிர் உற்பத்தி. அடுத்ததா கால்நடை வளர்ப்பு எந்த மாதிரியான விஷயத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்றோம்னா இதெல்லாம் வந்து இதனோட அம்சங்கள் தாங்க. இதுல ஆ மாடு, ஆடு, கோழி போன்ற விஷயத்தெல்லாம் நம்ம வளர்த்து அந்த பண்ணைக்கு தேவையான உரத்தையும் அதே மாதிரி அதனால இருக்கக்கூடிய வருமானத்தையும் நம்ம அதிகரிக்க உண்டான ஒரு உருதுவாக இருக்குங்க. அடுத்ததா மீன் வளம். இப்ப நம்ம பண்ணைக்குட்டை அமைக்கிறோம். பண்ணைக்குட்டையில நம்மளுக்கு மீன் குஞ்சுகளை விட்டு அது பர்டிகுலரா நமக்கு நல்ல எக்கனாமிக்கலா மீன் வளத்தை வளர்க்குறோம். அதாவது மீனை வந்து வளர்த்து அதை நம்ம வந்து ஒரு வகையில மார்க்கெட்டுக்கு கொண்டுகிட்டு போறோம். அதுவும் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு இன்கம்ங்க. அதாவது இதுக்கு தேவையான வேஸ்ட் மேட்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கார்டன்ல அந்த பர்டிகுலர் ஃபார்ம்ஸ்குள்ளாரே உற்பத்தி ஆகுறதையும் நம்ம கொண்டு வந்து அந்த மீன் வளத்துக்கும் சேர்த்து நம்ம போட்டு வளர வைக்கிறதுங்க. அடுத்ததாக பார்க்கறது என்னன்னா மண்புழு வளர்ப்பு. மண்புழு வந்து நம்ம அந்த அதாவது அந்த ஃபார்ம்ஸ்ல இருக்கிற இந்த கால்நடைக்கு உண்டான வேஸ்ட் இந்த எருவுலயே பார்த்தீங்கன்னா மண்புழு உரத்தையும் நம்ம நல்லா வந்து ஒரு பிட்டு பர பராமரிச்சு அதை நம்ம ஒரு ஒரு கார்னர் பாயிண்ட்ல மண்புழு உரத்துக்கு தேவையான அந்த ப்ராக்டிசஸும் பண்ணி மண்புழு உரத்தையும் செப்பரேட்டா நம்ம உற்பத்தி பண்ணி அதை பர்டிகுலரா நம்ம ஃபார்ம்ஸுக்கே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைங்க. அதுக்கு அடுத்தது தேநீர் வளர்ப்பு. தேநீர் வளர்ப்பு என்னன்னா அதாவது மகரந்த சேர்க்கை, அந்த பயிருக்கு தேவையான மகரந்த சேர்க்கை நடக்கிறதுக்காண்டியும் அது அதனால வந்து நம்மளுக்கு ஒரு தனிப்பட்ட தேன் ப்ரொடக்ஷன், அதாவது இந்த அந்த நார்மலா இருக்கிற அந்த தேனோட உற்பத்தியிலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்கனாமிக்கலா இருக்குது அப்படின்றதுனாலையும் அந்த தேநீர் உற்பத்தியும் நம்ம இதுல இன்வால்வ் பண்றாங்க அப்படின்றது ஒண்ணுங்க. இந்த இந்த விஷயங்கள்லாம் இன்வால்வ் ஆகி ஒரு இது இந்த நான் சொல்லக்கூடிய அனைத்தும் பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஆகி அந்த ஃபார்ம்ஸ் வந்து டெவலப் ஆகி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. இதெல்லாம் இத்தனை அம்சங்களும் சேர்ந்தது தாங்க இந்த farm என்டையர் அந்த இன்டகிரேட்டட் ஃபார்மும் சொல்றோம் அப்படின்னா. இதனால நடக்கக்கூடிய நன்மைகள் நன்மைகள் வந்து ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நம்ம தனித்தனியா ஃபார்ம்ஸ் வச்சிருந்தாவே நம்ம ஒன்றும் பெருசா ப்ரெடிக்ட் பண்ண முடியல, நம்மளுக்கு தேவையான வந்து வருமானம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் குழப்பம் அடைவாங்க. integrated farming system ஸ்பெசிஃபிக்கா நம்ம பண்ணும்போது அதுல நல்லபடியாக ஈல்டு வருமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். அதனால அந்த நன்மை பகைக்கும் வகையில என்னென்ன விஷயம் எல்லாம் இன்வால்வ் ஆகுது அப்படின்னா, நீங்க அதாவது டோட்டலா இதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்றதை சொல்றோம். அதாவது இதுல நிலையான ஒரு விவசாயம், அதாவது நம்மளுக்கு எந்த சமயத்திலையும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிக்ஸடான ஒரு இன்கம் ஏதோ ஒரு ஃபீல்டுல, அதாவது மீன் உற்பத்திலையும் வந்து அந்த டைம்ல வந்து பர்டிகுலர் டிமாண்ட் இருந்துச்சுன்னா, வெஜிடபிள் உற்பத்தி, அதாவது நம்மளுக்கு எது இருந்தாலும் சரி, ஒரு தேநீர் வளர்ப்பு பார்த்தீங்கன்னா அதுல இருக்கிற தேன் பர்டிகுலர் சமயத்துல பாத்தீங்கன்னா ஒரு சீசன்ல அதிகப்படியான மார்க்கெட் வேல்யூ இருக்கும், ரேட் ரொம்ப பிரைஸ் அதிகமா இருக்கும், ப்ரொடக்ஷன் வந்து அதிகமா இருந்தாலும் ரேட்டுமே கூட தான் இருக்கும் தேனுக்கு பொறுத்த அளவுக்கு. ஸோ இது மாதிரி அடுத்தது வந்து கால்நடைகள்ல உற்பத்தி உண்டானது. ஒரு சில சமயத்துல வந்து பால் உற்பத்தி வந்து பால் பொருட்கள், பால் சார்ந்த அனைத்து பொருட்களும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு நிலையான வருமானம் அப்படின்ற ஒண்ணுங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இது வருமான அதிகரிப்பு. எது மாதிரினா ஒன்றுக்கு மேற்பட்ட வருமான ஆதாரங்கள்லாம் நம்ம இதுல இன்வால்வ் ஆக்குறதுனால கண்டிப்பா வந்து வருமானம் அதிகரிக்க செய்யுங்க. மூணாவதா வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அதாவது ரசாயன பொருட்கள், உரம் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் இதெல்லாம் வந்து பயன்பாட்டை குறைக்கிறதுனால என்டையரா பாத்தீங்கன்னா organic farming, அதாவது சுற்றுச்சூழலும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு விஷயம் வந்து கிடைக்குதுங்க. அதாவது சுற்றுச்சூழல் வந்து கண்டிப்பா வந்து ஸ்டேபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா உணவு பாதுகாப்பு. உணவு பாதுகாப்புல பல்வேறு வகையான உணவுப் பொருட்களை நம்ம ஒரே இடத்துல உற்பத்தி பண்ணிக்கிறோங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயம்லாம் நடக்குது. கடைசியா ஒரு முக்கியமான நன்மை என்னன்னா வேளாண் கழிவு வச்சு நம்ம மறுசுழற்சி செய்யறோம். இப்போ மொத்த விஷயமும் நம்ம பார்த்தாச்சு. இதுல ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது பண்ணைக்கு தேவையான இடுபொருளும் இதுலயே உற்பத்தி பண்ணிக்கிறோம். மற்றும் அதாவது விதையிலிருந்து மற்றும் இயற்கையான ஆரோக்கியமான விஷயங்கள் அனைத்தும் இந்த இன்டகிரேட்டட் ஃபார்மிங்ல நமக்கு தேவைக்கு எக்கனாமிக்கலாகவும் சரி, நம்மளோட உடல் வலிமை, உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி, நம்ம இந்த ஃபார்ம்ஸ் நம்ம நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணி பண்ணும்போது அது விவசாயிகளுக்கு ஒரு சிறப்பாக அமையும் அப்படின்றத இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். நன்றி.